திருவள்ளூர் அருகே அமைந்துள்ள தனியார் பள்ளியில் தொழிலதிபர் ரத்தன் டாடாவை கௌரவிக்கும் வகையில் எண்ணூறு மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து அவரது திருவுருவத்தை தத்ரூபமாக வரைபடம் போல் நின்று உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள வேலம்மாள் வித்யாஸ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாடா அவர்களை கௌரவிக்கும் வகையில் பள்ளியின் தாளாளர் சுடலைமுத்து பாண்டியன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் ரத்தன் டாடா அவரது வரலாற்று பற்றியும் தொழிலில் சாதனையில் அவர் உயர்ந்ததை பற்றி ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் மத்தியில் உரையாற்றினார்கள். பின்பு அவரை கௌரவிக்கும் வகையில் பள்ளி வளாக மைதானத்தில் எண்ணூறு மாணவ மாணவிகள் இருபதாயிரம் சதுர அடி பரப்பளவில் ஒன்றிணைந்து அவரது உருவத்தை வரைந்தது போல் நின்று இன்டர்நேஷனல் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம் பிடித்து அசத்தினர். பின்பு ஐடபிள்யூஆர் இன்டர்நேஷனல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை பதிவு செய்த சான்றிதழை மற்றும் பதக்கத்தை லயன் அம்பாசிடர் டாக்டர் செந்திலரசு பள்ளி தாளாளருக்கு வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அப்பா பேர் மறந்து போச்சு. தாயும் தந்தையும் பிரிஞ்சிடுறாங்க, தனித்தனியா கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த டாட்டா பாட்டி இந்த பள்ளி பெருமைப்படுகிறது. ஏறத்தாழ முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக நடந்து வந்த பள்ளியில் இந்த நாள் பொன்னாள், ஒரு இனிய நாள். அந்த மனம் எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு மாபெரும் மனிதர், இந்தியாவை தொழில் நகராக உருவாக்கிய ஒரு பெரிய குடும்பத்தின் வாரிசு.
Thank you, Mister Senthil sir, your effort. With the badge, send a very big achievement of the pride and our gratefulness.
Velammal Vidyashram matric higher secondary school முதல் முதலில் இது பள்ளி டாக்டர் பொன்னுசாமி ஐயா அவர்களால் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறாம் ஆண்டுகளில் துவக்கப்பட்டது. ஏழை மக்களுக்கு ஒரு உயர்ந்த நிலை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு அவர் துவங்கினார். இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டிலே மிக உயர்ந்த ஸ்தானத்திற்கு போய் கொண்டிருக்கிறார்கள். தற்போது எங்களுடைய மாணவி உலக அளவிலே வெயிட் லிப்டிங்ல இருக்கிறார், கீர்த்தனா என்ற பெண். அது மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கு விளையாட்டு நாங்கள் மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இன்று இன்றைய காலகட்டத்தில் டாட்டா ஒரு மாமனிதர். அது மட்டுமல்ல, இந்தியாவை தொழில் நகரமாக மாற்றிய பெருமைமிக்க அந்த குடும்பத்தில் வந்த டாட்டா அவர் பிறக்கும் போதே தாயும் தந்தையும் பிரிந்து விடுகிறார்கள். அதன் பின்னர் படிக்கப் போகிறார் அமெரிக்காவுக்கு. அங்கே ஒரு பெண்ணை லவ் பண்கிறார், காதலிக்கிறார். யுத்தம் வந்தனால் அந்த அம்மையாரால் வர முடியவில்லை. அப்போது அவர் அந்த அம்மாவும் அவங்களை விட்டு பிரிஞ்சிடறாங்க. ஆனால் தனி மனிதனாக இருந்து இந்தியாவை உயர்த்திய ஒரு மா மனிதர்களில் முதன்மையானவர் ரத்தன் டாட்டா. அவருக்காக எங்கள் பிள்ளைகள் அத்தனை பேரும் ஏறத்தாழ எண்ணூறு மாணவர்களும் இருந்து ஒரு கிரேன் மூலம் எடுத்த அந்த போட்டோவில் நான் டாட்டாவை பார்க்கும் ஒரு உயர்ந்த மனிதனுக்கு உயர்ந்த விருதாக நான் கருதுகிறேன். இருபதாயிரம் சதுரடியில் எங்களுடைய மாணவர்கள் டாட்டா படத்தின் வரைந்து அதிலே அமர்ந்து பேட்டி கொடுத்துள்ளார்கள். மனித உருவாக்கம், ஒரு மா மனிதனுக்கு ஒரு மாமனித ஒரு மாபெரும் விழா எடுத்திருக்கிறோம். நாங்க நன்றி பண்றோம். அதுக்கு வந்து நம்முடைய செந்தில் சாருடைய உழைப்பு மகத்தானது, உயர்வானது. அவருக்கு எங்களுடைய பள்ளியின் சார்பாக வாழ்த்துகிறோம்.
வந்து இன்டர்நேஷனல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் ஒரு முக்கியமான நாள். நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அதில் என்னுடைய வாழ்த்துக்களை பள்ளியின் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய பொன்னாளில் வேலம்மாள் வித்யாசிரம் செவ்வாப்பேட்டை பள்ளியில் வந்து எட்நூறு மாணவ மாணவிகள் இணைந்து சுமார் இருபதாயிரம் சதுர அடியில் உழைப்பால் உயர்ந்த மாமனிதர் ரத்தன் டாடா அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாபெரும் மனித உருவாக்கத்தை வரைந்து நின்று மாபெரும் சாதனை செய்துள்ளனர். இது இன்றைய தினத்தில் இன்டர்நேஷனல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் என்ற சாதனை தினத்தில் பதிவு செய்யப்பட்டு அதுக்கான சான்றிதழ், பதக்கம் போன்றவை பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பதை இன்றைய நாளில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.